Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AI and DS, Cyber Security, IT and ECE.
Chennai Silks Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
பொதுவா ஒருத்தங்களுக்கு வந்து கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அதை எப்படி அவங்களால உணர்ந்துக்க முடியும்?
சில பேரை பார்த்துருப்பீங்க, கோவிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. ஏன்னா நான் போய் வேப்பலை அடிக்க போனேன், என்னமோ தெரியல அழுதுகிட்டே இருக்கான். சின்ன குழந்தைங்க இருக்குல்ல, அது அழுதுகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம் நாங்கள் ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது என்ன பண்ணோம், 6, 8, 12ஆம் அதிபதி எங்கே இருக்கான்னு பார்ப்போம். அந்த பெரும்பாலும் பெண்கள் இல்லை ஆண்கள், கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டைகள்லாம் வர்றதுன்னா உங்களுடைய எதிர்விசையிலுடைய விரயமும் உங்களுடைய சுவாசமும் உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடமா இருக்கும். அதனால பொருளாதாரத்துக்குடையது. இந்த இதில் தான் ஒருத்தனோட மதிப்பு மரியாதைலாம் மோதிரம் போட்டிருப்பான் பாருங்க. மோதிர மாமா மச்சான் நான் மோதிரம் போடுறாங்களே, அதெல்லாம் எங்கே போடுறாங்க? இந்த விரலில் தான் போடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா மண் விரலில் போடுறாங்க. இந்த மன்னன் போருக்கு போகும்போது வெற்றி கொள்ளணும்னு போகிறான், அவனுக்கு திலகமிட்டு அனுப்புவாங்க. அங்கே என்னன்னா மஞ்சள் தான். இது ரெண்டையும் நெத்தியில் வைக்கும்போது இந்த அகக்கண் இருக்குல்ல, அதை தொட்டுட்டாவே அந்த கோபங்கள் வந்து முறையானதாக நியாயமாக இருக்கும்.
கண் திருஷ்டி அப்படின்றது அந்த விஷயங்கள் வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கா, அல்லது குலதெய்வத்துக்கும் கண் திருஷ்டி வருமா?
ஒரு வீட்டில் ஒரு மரம் இருக்குது, நிறைய காய்க்குது. அவன் என்ன செய்வான்னா,
எளிமையான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னா நான் எங்களுடைய நேயர்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
நான் இப்போ கொடுத்துருக்க மந்திரத்தை திருப்பி திருப்பி போட சொல்லுங்க, எடுத்து எழுதிக்க சொல்லுங்க, அதை எடுத்து படிக்க சொல்லுங்க. அப்போ வந்து அந்த இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் இருக்குல்ல, அதில் இன்னும் அற்புதமாக இருக்குது.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு perambalavanan ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட குறிப்பாக நம்ம கண் திருஷ்டி தொடர்புல பல கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள்.
நிச்சயமா திருஷ்டிகள்லயே வந்து ரொம்ப படு மோசமானது அப்படின்னா கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா ஒருத்தங்களுக்கு வந்து கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அதை எப்படி அவங்களால உணர்ந்துக்க முடியும்?
நீங்கள் சில பேரை பார்த்துருப்பீங்க, கோவிலுக்கு அழைச்சிட்டு போவாங்க. ஏன்னா நான் போய் வேப்பலை அடிக்க போனேன், என்னமோ தெரியல அழுதுகிட்டே இருக்கா. சின்ன குழந்தைங்க இருக்குல்ல, அது அழுதுகிட்டே இருக்கும். அது உரம் பஞ்சிருந்தால் முதுகில் போய் அந்த காற்று போய் தங்கிரும், அதனாலேயும் அது அழும். அதே நேரத்தில் கெட்ட காற்றுகள் இருக்குதுன்னா அதுக்கு தெரிஞ்சிடும், கண் மூலம் அதுக்கு குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிடும். 7 வயசு வரையும் அது தெரிஞ்சுக்கிற தன்மை இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த அப்சர்வேஷன் பண்ணும்போது அதை பார்த்தாவே அழுவும். தேவையில்லாத கண்டாவே ஒடியாந்து அம்மாக்கிட்டேயோ யார் பாதுகாப்பாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து அது சுவாசத்தால் கண்டுபிடிக்கும். அதே மாதிரி தான் நாய்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சுவாசத்துலேயே ரொம்ப தூரத்தில் வரும்போதே அது கண்டுபிடிக்கும். இவங்க நெகட்டிவ் எனர்ஜியில் உள்ளவங்க, பாசிட்டிவ் இல்லை. அதனால தான் இன்றைக்கி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்லேருந்து பெரிய போஸ்ட் வரையும் அந்த அதுங்களுக்கே ட்ரைனிங் கொடுத்து அதை வச்சு எவ்வளோ காரியங்கள் செய்கிறாங்க. அது மாதிரி பிறவியில் அதுதான் என்ன பண்ணுறோன்னாக்கா, நம்ம வந்து சிவபெருமானுக்கு ரூபத்தில் ஒன்று தான் பைரவர். அந்த பைரவராக தான் அங்கே வச்சுருக்கோம். அந்த பைரவருக்கு வந்து சுவாசத்தினுடைய நுட்பத்தை உணர்ந்தவருக்கு பேர் பைரவர். ஒரு மனிதனை அப்படியே ஸ்கேன் பண்ணும். படுத்திருக்கும்போது பூமியில இருந்துட்டு எங்கேயோ ஒரு சத்தம் கேட்குதுன்னா அதை ஸ்கேன் பண்ணும். ஒன்று சவுண்டு கொடுத்துன்னா அது எதனால் சவுண்டு கொடுக்குன்னு இது திருப்பி சவுண்டு கொடுக்கும். இது மாதிரி தான் மனிதனுக்குள்ளேயும் ஆற்றல். இது அண்டத்தில் நடக்கிறதுல பிண்டத்தில் எப்படி நடக்கும்னா, அவன் மட்டும் படுத்து தூங்க வேண்டியதுனா எவனோ ஒருத்தன் திட்டான்னு ராத்திரியில் எழுந்திரிச்சு தூங்க இல்லாதே அலைவான். காலையில் எழுந்திரிச்சோன்னா அவனை போய் கேட்கணுன்றான். அதெல்லாம் ஏண்டா நீ என்ன இப்படி இருக்கிற, இதெல்லாம் போய் கேட்டால் நடக்குமா, ஏதோ பேசிட்டான் விட்டு தொலைனா விட மாட்டான். அப்போ என்ன பண்ணுவோம்னாங்க, நாங்கள் ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது என்ன பண்ணோம்னா 6, 8, 12ஆம் அதிபதி எங்கே இருக்கான்னு பார்ப்போம். அந்த பெரும்பாலும் பெண்கள் இல்லை ஆண்கள், கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டைகள்லாம் வர்றதுன்னா உங்களுடைய எதிர்விசைகளுடைய விரயமும் உங்களுடைய சுவாசமும் உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடமா இருக்கும். இவனுக்கு அது வந்து அவங்க வீணாக செலவு பண்ணாங்கன்னா இவனுக்கு நோய் வரும், இவனுக்கு பிரச்சனை வரும், இவனுக்கு கடன் வரும், இந்த தொல்லை வரும். ஆகையினால் நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க, அந்த 6ஆம் இடத்தையும் இது தொடர் கடனா, தொடர் பிரச்சனையா, தொடர் இதாக வருதா ஆன்னுட்டு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் வருதான்ட்டு அந்த பிள்ளை பேசுகிறதோட 2ஆம் இடத்தையும் பார்ப்போம். ஒருத்தருக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடம். இந்த சுவாசத்தை அவங்கள்ட்ட சாந்தமாக எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, சில விஷயங்களை அறம் தர்மம், அந்த தர்மத்தை என்னன்னாக்கா அறம் பொருள் இன்பம் மோட்சம்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி சொல்லும்போது மேஷ ராசியாக இருந்தால் அது அக்னி, அது அறம் தர்மத்துக்குடையது இந்த கட்டை விரல். ஏன்னா அதே நேரத்தில் இந்த மோதிர விரல் இருக்குல்ல, இது வந்து ரிஷப ராசிக்கு உடையது. இந்த ரிஷப ராசியில் தான் மோதிரம்லாம் போடுறோம்ல, இது மண் தேவதைக்கு உடையது, அதனால் பொருளாதாரத்துக்கு உடையது. இந்த இதில் தான் ஒருத்தனோட மதிப்பு மரியாதைலாம் மோதிரம் போட்டிருப்பான் பாருங்கள், மோதிர விரலில் மாமா மச்சான் நான் மோதிரம் போடுறாங்களே, அதெல்லாம் எங்கே போடுறாங்க? இந்த விரலில் தான் போடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா மண் விரலில் போடுறாங்க. பூமியில் விளையிறத அவன் சொத்து சுகம் பூர்வீகத்தில் அவன் இருக்கிற நிலமையாக சுட்டி காட்டுற இடம் அது. அதே மாதிரி இது மாதிரி 5 விரலுக்கும் 5 வகையான குணங்கள் மூலமாகவே ஒரு மனிதனுடைய தரத்தையும் அவனுடைய பழக்க வழக்கத்தையும் ஜாதகத்திலேயே பார்க்கும்போதே நம்ம எடுத்துகிட்டு வருவோம்.
நிச்சயமா. இப்ப இந்த இடத்துல கண் திருஷ்டியை வந்து நம்ம ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா?
அதுதான் அப்போ இந்த ஜாதகத்தில் பார்க்கும்போது என்னடா போட்டி என்ன வருதுன்னா, பொருள் அதாவது பொன் மீது அவனுக்கு போட்டி வருதா, பெண் மீது போட்டி வருதா, இல்லை இவனுக்கு எதன் மூலமாக போட்டி வருதான்னு கண்டுபிடிக்கிறது 3 பேர் இருக்காங்க.
ஒன்று புதன், அறிவுபூர்வமான விஷயத்தில் போட்டி. அவன் பெரிய இதாக பேசிட்டு போகிறான். அப்படியே இது வந்து குரோதமாகி ஆகி என்னன்னாக்கா அது ஒரு போட்டி. அதன் மூலம் அவனுக்கு வைத்தறிச்சல் வரும். இவன் நெகட்டிவில் இருப்பான். அவன் நாங்கள் உச்சம் நீச்சம்னு சொல்கிறோம்ல, அவன் உச்சத்தில் இருக்கவன் அவன் அவன் லெவலுக்கு போயிட்டு இருப்பான். நல்லா காற்றடிச்சு நல்ல சிந்தனை சக்தி சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பான். இவன் சிரிக்கவும் மாட்டான், சிரிக்கவும் விட மாட்டான். இப்போ வந்து புதன் வேறு இடத்துல பகை வீட்டில் போய் உட்காந்துருக்குன்னு அர்த்தம், ஜாதகத்துலேயும் தெரியும். அப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டில் இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கா? ஆமாங்க, அவன் எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இவங்க தான் செய்வினை கோளாறுக்குள்ளெல்லாம் போய் சிக்கிக்குவாங்க.
ஓ.
இவங்க கண்ட்ரோல் பண்ண முடியல, தன்னடக்கத்துலேருந்து வெளியில் ஆயிடுறாங்கல்ல, அவங்களையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த எந்த கிரகம் உச்சமாக இருக்கோ அந்த கிரகத்தை பார்த்து அதே கிரகம் நீச்சமானவங்களுக்கு தான் அந்த குணம் வரும். நிலபலமெல்லாம் வாங்கி வச்சுட்டான்னா நான் பார்த்து வளர்ந்த பையன் பாரு எவ்வளோ சொத்து சுகத்தை சேர்ந்திருப்பான்னு இவன் சொல்லுவான். நீ பார்த்து வளர்ந்த பையன், நீ தான் கொடுத்த அறிவு தான், அவன் உயர வந்துட்டான், அவன் உழைக்கிறான், உயர வரான். இந்த உழைப்புக்கு சம்மந்தமே இல்லாத வெட்டி கதை பேசிட்டு வீண் கதை பேசி இதில் நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னா இன்னொரு ஈஸியான வழி, அப்பார் வீட்டு சொத்தோ தாத்தா வீட்டு சொத்தோ இருந்தால் இவன் உழைக்க மாட்டான். அப்படியே ஊர் சுற்றிக்கிட்டே வருவான், வெட்டி பேச்சு பேசுவான். நான் ஊரில் எப்படி இருக்கீங்க, அப்பா எப்படி இருக்காரு, அந்த பெருமை பேசிக்கிட்டே வாழற வந்து திரிகோணத்தில் போய் உட்காந்துரும் லக்னாதிபதி. இல்லை அங்கே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கோம். இவங்க பூர்வீக செத்தை அழிக்கிறதுக்காகவே பிறந்தாண்டான்னுவான். அது அதே கேந்திரத்துலேயும் இருக்கும். லக்னாதிபதி போய் உட்காருவார். அவர் என்ன பண்ணுவார்னாக்க, அங்கே அவன் என்ன செய்கிறான், இவன் எங்கன்னா என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு ரெண்டுக்கு நடுவில் நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருப்பான். இவனுடைய கர்மா அவங்க அம்மாவுடைய தவப்பயனால் அம்மா வழியால் அந்த தேடுதலில் வந்துடுவாங்க. நிகழ்கால கர்மா அது. இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, சுய கர்மா இருக்குது. கரெக்டாக பேசுவான். இப்போ எனக்கு டைம் இல்லைப்பா, நான் வேலைக்கு போகிறேன்ப்பா, நான் போனால் தான்ப்பா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பான். என்னடா இவன் நிற்கவே மாட்டான், ஓடிக்கிட்டே இருக்கான். மக்களை பார்க்குறோம்ல, அவன் சுய கர்மாவில் வாழறான். அப்பா காசையும் பார்க்க மாட்டான், மத அம்மா காசையும் பார்க்க மாட்டான், சுய கர்மாவில் வாழறான். இதுதான் அரசாங்க உத்தியோகம் கிடைக்குதான்னு பாருங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நாங்கள் இவன் வந்து சுய கர்மாவில் ஓடுறானா, படித்து முன்னேறி ரெண்டாம் இடம்ன்றது வாக்கு படிக்கிறது, ஆறாம் இடம்ன்றது தைரியம் போய் வேலை செய்கிறது ஒருத்தனுக்கு அடிமையாக. அதே இந்த 10ஆம் இடம் வந்து தொழில் இல்லை, அந்த தொழிலுக்கு என்னென்னா நாளைக்கு பொண்டாட்டி பிள்ளை வந்து 4 கேள்வி கேட்கும், ஏன் மாமியார் வீட்டில் கௌரவ குறைச்சலாக போயிடும். அப்போ தொழில் ஸ்தானம் வந்து மனைவிக்கு 4ஆம் இடம், இல்லை கணவனுக்கோ 4ஆம் இடம், 10ஆம் இடம் தொழில். இப்படி காலக்கணக்கை நம் முன்னோர்கள் என்ன அருமையாக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இவன் கொடுக்கல அவன் கொடுக்கல இவன் எனக்கு இல்லை, இப்படி கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு இஷ்டமில்லாது கஷ்டப்படுறாங்க.
கஷ்டங்கிறது இல்லை. மனித வாழ்க்கையில் மேடு பள்ளம் இருக்கும். ஒரு பொருளை எடுத்து இன்னொரு பொருளோட கலக்கணும், பஞ்சபூதங்களும் கலக்கணும் இல்லை. அந்த காரியத்தையும் செய்ய மாட்டான். உட்காந்துக்கிட்டு இந்த வாய் இருக்குல்ல, வாயிலேருந்து வர வார்த்தை ஜாலத்தால் பேசிக்கொண்டே இருப்பான். இது மாதிரி ஒரு அதே குரோதத்தை பாருங்கள். ஒரு மன்னன் போருக்கு போகிறான். அந்த மன்னன் போருக்கு போகும்போது அதே குரோதத்தில் தான் போகிறான். வெற்றி கொள்ளணும்னு போகிறான். அவன் வெற்றி கொள்ளணும்னா அங்கே ஏதாவது சம்பவங்கள் கட்டுக்கு அடங்காததாக இருக்கும்போது அவன் வெற்றி கொள்ள போகும்போது அவனுக்கு திலகமிட்டு அனுப்புவாங்க. அங்கே என்னென்னா மஞ்சள் தான். மஞ்சளோட சுண்ணாம்பை சேர்ப்பாங்க. இது கால்சியம், இது வந்து ஆன்டிசெப்டிக். இது ரெண்டையும் நெத்தியில் வைக்கும்போது இந்த நம்மளுடைய அகக்கண் இருக்குல்ல, அந்த கண்ணில் இந்த ஆன்டிசெப்டிக் உள்ளுக்குள்ளே போகும்போது அதை தொட்டுட்டாவே அந்த கோபங்கள் வந்து முறையானதாக நியாயமாக இருக்கும்.
ஓ, அந்த மஞ்சளுக்கும் சுண்ணாம்புக்கும் அப்படி ஒரு சக்தி உண்டு.
சக்தி உண்டு, சுண்ணாம்பு சக்தி உண்டு. தைராய்டு நமக்கு வந்து தைராய்டு பாரா தைராய்டுலாம் வருதுல்ல, அங்கே சுண்ணாம்பு தானே இருக்குது. அது கூட குறையும் போது அது கொண்டு போய் எலும்பில் வச்சுட்டுனா பாரா தைராய்டு. அது போதுமானதை வச்சுக்கிட்டு அது செலவு பண்ணுதுன்னா தைராய்டு. இது தைராய்டுன்றது அதுக்காக தான் மென்று முழுங்கணும், உமிழ்நீரோட கலந்து முழுங்கணும்னு சொல்கிறாங்கல்ல. இப்படி சொல்லும்போது இந்த கண் திருஷ்டி எப்படி உருவாகுதுன்னா குரோதம், மனதில் ஒரு குரோத நிகழ்வு. ஐயோ எனக்கு கிடைக்கல அவனுக்கு கிடைச்சிச்சேன்னு போட்டி, பொறாமை, இதன் மூலம்தான் அந்த கண் திருஷ்டியே உருவாகுது.
இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து நம்ம kan drishti பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? kan drishti வந்து ஒருத்தருக்கு வந்துச்சு, அவருக்கு என்ன மாதிரி எல்லாம் அவரோட வாழ்க்கை இருக்கும், அதே போல அவரோட ஜாதகத்துல வந்து எப்படியான விஷயங்கள் எல்லாம் அமைப்புகள்லாம் இருந்தா அவங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான kan drishti வரும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த கண் திருஷ்டியை வந்து போக்குறதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம கை கொள்றோம்?
அதாவது நல்ல அருமையான கேள்வி. சில பேர் அவங்கவுங்க மனசுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இப்போ திசா புத்தி அந்தரங்கள்லாம் பார்க்குறோம்ல, பார்க்கும்போது இவன் திருத்தவே முடியாது, இவன் வந்து திருந்த முடியாது, இந்த காலங்கள் இவனை இது பண்ணாதன்னும் போது என்ன பண்ணுவோன்னா, அதுக்குன்னு சில கோயில்களை நம்ம மூதாதையர்கள் பிரபஞ்சத்தில் இந்தந்த ஆங்கில மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சரஸ்வதி கோயில், அப்படியெல்லாம் பூந்தோட்டத்தில் சரஸ்வதி கோயில் இப்படியெல்லாம் வச்சுருக்கோம்ல, இவனை எங்கே அனுப்புனா அவனுக்கு சரியாகும் ஆன்னு சொல்லிட்டு அந்த அந்த இடத்துக்கு போனால் அவங்க அதே மாதிரி வார்த்தைகளை பேசி அந்த சிலைக்கு அவங்க உயிரோட்டம் கொடுத்துருப்பாங்க, ஆன்மா அந்த சக்தி கொடுத்துருப்பாங்க. அந்த மருந்தில் அந்த சொல்லு பதிஞ்சு பதிஞ்சு அந்த சக்தி இருக்கும். அந்த சக்தி உள்ள இடத்துக்கு இவங்களை அனுப்புவோம். அங்கே உள்ள அந்த ஸ்தல விருட்சம் இருக்கும், அந்த காத்தோட்டத்தில் இருப்பான் அவன். இவன் உள்ளே போகும்போது அந்த பிரச்சனைக்கு உரியவனுக்கு மட்டும்தான் அந்த கோவில் வந்து அவனுக்கு செலவு சரி செய்யும். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம சொல்லிட்டோன்னு சொல்லிட்டு அவனால் போக முடியாது, போக முடியாது.
போக முடியாது. ம். ம்.
ஏன்னு கேட்டால் அவ்வளோ சர்வசாதாரணமாக அது உள்ளே விடாது, இவனோட கர்மா அவ்வளோ சீக்கிரத்தில் விடாது. ஆனால் அதையும் மீறி அவன் போயிட்டான்னா நல்லா அருமையாக இருப்பான். அப்போது அந்த கண் திருஷ்டிங்கிறது நேரடியாகவும் நம்ம சரி பண்ணலாம், நேரடி இல்லாத அனுபவபூர்வமாக உணர்ந்ததன் மூலமாக பண்ணலாம். இதுக்கு எல்லாமே எங்கே இருக்குது? நம் மனதுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம தான் வந்து மற்றவங்களை அப்படி இப்படின்னு வித்தியாசப்படுத்தி பார்த்துறோம். அவனும் மனுஷன்தான் நானும் மனுஷன்தான்னு நீ இருந்தீன்னா உனக்கு கண் திருஷ்டி ஏன் வருது? இது மன்னர்கள் காலத்திலேருந்து மூதாதையர் காலத்திலேருந்து நம்மளுடைய புராணங்கள்ல இருந்த என்ன கிருஷ்ணர் அவர் கதையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அங்கங்கேயே நிறைய விஷயங்கள் இருக்கும். கண் திருஷ்டி என்பது அந்த ஒரு குருநாதர் சொல்கிறாரு, உனக்கு பிறக்க அந்த உன்னோட தங்கச்சிக்கு பிறக்கிற குழந்தை உன்னை கொல்ல போகிறான்டா 8வது என்பது சொன்னானா, அப்படி என்ன இவன் நீயும் பிடிச்சி உள்ளே போடு, அந்த 8 குழந்தை எப்படி பிறக்குது பார்க்கலாம். கண்ணு பட்டுடுச்சா? அதனால தான் ஒன்று சொல்லுவாங்க சின்ன வயசில் ஒரு பாடம் ஒன்றா, 1000 தச்சர்கள் கூடி அழகான மண்டபம் கட்ட ஒருவன் கண்பட்டு போனதான் மண்டபம், தேன் கொடுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த குடும்பம் எல்லாருக்கும் அந்த குணம் வராது. அந்த குடும்பத்தில் ஒரு சாரருக்கு மட்டும்தான் ஒரு குணம் வரும். மற்றவெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். இவன் மாத்திரம் உட்காந்துட்டு எல்லா கதையும் பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் இவனால் என்ன பண்ணுதுன்னா இவனும் வளர முடியல, அவங்களும் வரல. அதனால் தன்னையே கொல்லும் வியாதி அது. தன்னையே கொல்லும். அவன் வாங்கி வந்த வரம் அது.
அதாவது கண் திருஷ்டி நம்ம யார் மேல வச்சாலும் அது அவங்களுக்கே மிகப்பெரிய பாதிப்பா வந்து முடிஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா சில பேருக்கு நம்ம இப்ப நீங்க சொல்ற போல ஒரு கண் திருஷ்டி அப்படிங்கிறது நம்ம பார்த்து ஐயோ நமக்கு இது கிடைக்கலையே அப்படின்னாலும் அது அந்த அவங்களுக்கு வந்து அந்த கண் திருஷ்டியா வரும் அப்படின்னும் போது அது அது அவ்வளோ பெரிய அளவுல இல்ல இல்லப்பா, பெருசா நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல.
இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதனுடைய எண்ண அலைகள் இருக்குல்ல, அந்த எண்ண அலைகள் வந்து படிப்படியாக, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது படிப்படியாக மாறும். சில பேர் என்னன்னாக்க பலூன் ஊதி விட்டே இருப்பான், அது வெடிச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டால் இங்கே ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு என்ன செய்வான்னா, இவன் எப்படி ஊதுறான் பார்க்கலாம், நெகட்டிவ் எனர்ஜியை போட்டுருவான். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய ஏக்கமும் தாக்கமும் தான் இன்னொரு மனிதனுக்கு கண் திருஷ்டியாக மாறுது.
அது எப்படி? அதாவது நம்ம பக்கத்துல இல்ல, நம்ம வந்து தொட்டு எதுவும் செய்யல, ஏதோ அவங்களுக்கு வந்து துன்புறுத்தல, ஒரு பார்வை அப்படின்றது எப்படி ஒரு மனிதன்ல மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதுவும் அந்த மைனஸ் அதாவது ஒரு பேட் வைப்ரேஷனை எப்படி உருவாக்க முடியும்?
உனக்கு வந்து ஒரு 4 பெண் குழந்தை பிறந்துச்சு, ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு, அப்போ உனக்கு எப்படி இருக்கும்?
<laughs>
எவ்வளோ குதூகூலமாக சந்தோஷமாக இருக்கும். அது என்ன யாராவது வச்சு திணிச்சாங்களா? யாராவது உனக்கா பூஸ்ட் பண்ணாங்களா? இல்லையே. அந்த உணர்வு இருக்குல்ல, இது தாங்க உணர்வு உணர்ச்சி 2 சப்ஜெக்டுக்குள்ளே தாங்க மனித வாழ்க்கை, மனித இயல்பே இருக்குது. மனித இயல்புக்குள்ளே இருக்கிற உணர்வு எது, உணர்ச்சி எது? ஐயோ அவன் கீழே விழுந்துருவான், தம்பி தம்பி தம்பின்னு சத்தம் போட்டான்னா உணர்வில் இருக்கான்.
அவன் திமிருக்கு உழுவட்டும் நினச்சான்னா அவன் உணர்ச்சி வசப்பட்டு எங்கேயோ மாட்டி ஏதோ ஒரு கோவத்தை அவன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவன் உழுவதை வேடிக்கை பார்ப்பான். அப்போ அந்த உணர்வு உணர்ச்சி என்ற விஷயத்த சில கல்லாக இருக்கும்போது அது உணர்வாக இருக்குது. இதை எடுத்து இந்த மாதிரி செய்யலாம் அது மாதிரி செய்யலான்னுவான். அது கல் சிலையாயிடுச்சுன்னா அது வந்து உணர்ச்சி வசப்படுவான். முருகர் விநாயகர்னு தனித்தனியாக பிரிச்சுக்கிறோம். உடல் உறுப்புகளுக்கு உள்ள சிலைகள் தான் அங்கே வச்சுருக்காங்க. இதை வந்து அவரவர்கள் உணரணும். காலப்போக்கில் இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்து வந்திருக்குல்ல. ஆகையினால அப்போ என்ன சொல்லுவான், சனி பார்த்துருக்கா, சூரியன் பார்த்துருக்கா, தலை நரைச்ச பொண்ணு தாண்டா உனக்கு கிடைக்கும் ஆன்னு சொல்லுவான். எப்படியா இரு நிமிர் அந்த அது எப்படி கிடைக்கும் பார்க்கலாம், போய் டை அடிச்சிட்டு வந்துடுவான். அப்போ அதை மறைக்கிறதுக்கு இப்போ நிறைய விஷயங்கள் உள்ளே வந்துருச்சுல்ல. அது மாதிரி தான் அது கர்ம வேணா அவன் அனுபவிச்சே தீரணும் இருக்கும்போது அவன் கண்ணையும் மறைச்சிடும். இது உணர்வு சார்ந்தது. அது
இப்போ வந்துட்டு கண் திருஷ்டி அப்படின்றது அந்த விஷயங்கள் வந்து மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கா, அல்லது குலதெய்வத்துக்கும் கண் திருஷ்டி வருமா? இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
ஒரு வீட்டில் ஒரு மரம் இருக்குது, நிறைய காய்க்குது. அவன் என்ன செய்வான்னா, டேய் அந்த கிளையை ரெண்டு கிளையை வெட்டி போட்டுடுறா, இந்த வருஷம் கிடைக்காது அடுத்த வருஷம் காய்க்குது என்னமே தெரில சொல்கிறாங்களா. முருங்கைக்காய் நிறைய காய்ச்சி தொங்குது, அது அருமையாக இருக்குதுமா ஆன்னுவாங்க. கிளை முறிஞ்சு கீழே வந்துடும். மரங்களுக்கும் உண்டு, மரங்களுக்கு உண்டு. ஒரு வீடு இருக்குன்னா வீட்டில் வந்து நல்லா கலர் அடித்து நல்லா இது பண்ணியிருப்பான் அவன். அதை யாராவது ஒரு கண்ணு பட்டுருச்சுன்னு வச்சுங்க, அந்த வீட்டுக்காரன் நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்க மாட்டான், வேறு எங்கே ஆஸ்பத்திரிக்கு இருந்து அலைஞ்சிட்டு இருப்பான். திருஷ்டி என்பது ஒரு நெகட்டிவ் பாயிண்டை ஒரு மனிதன் தனக்குள் உருவாக்கி அது வேறொன்றின் மீது போடும்போது தான் அந்த அலைவரிசையானது அவனை தாக்குது. ஆனால் அது அவனுக்கு கர்மாவாக இருந்தால்தான் அவனுக்கு போய் தாக்கும். கர்மா இல்லைன்னா நீ புண்ணியம் செஞ்சவனாக இருந்தால் தாக்காது. ஓடிக்கிட்டு இருக்கவன் ஓடிக்கிட்டே இருப்பான். இன்னும் இவன் சொல்ல சொல்ல அவனுக்கு இன்னும் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மேலே போவோம். இன்னொரு ஒரு வளர்ச்சி எங்கே இருந்து வருதுன்னா, 99 மார்க் எடுத்தவன் 100 மார்க் எடுக்கலையேன்னு அழுவான். 100 மார்க் எடுத்தவன் இந்த 100 மார்க்குக்குள்ள மதிப்பு உள்ள இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தா அங்கே தேடு ஓட்டு போவான். தேடுதல், இந்த முயற்சி, பயிற்சி, வாழ்க்கை, இதுதாம்மா இந்த வாழ்க்கையோட கண்திஷ்டியோட அடிப்படை. பொறாமை
இதை நான் கேட்டிருந்தேன் இல்லையா, குலதெய்வத்துக்கு கண் திருஷ்டி இருக்கா?
கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு எப்படி கண் திருஷ்டி வருதுன்னாக்க, அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் இருக்காங்கள்ல, அவங்களோட வம்ச வழியில் மாண்டு போனவங்க இருப்பாங்க, அகால மரணங்கள் அடைஞ்சிருப்பாங்க. எப்படியோ அவங்களுடைய அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஒரு இடத்துல போய் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அதை அந்த இடத்துல வந்து கன்னி பெண்களாக போகிறாங்கல்ல, அங்கே தான் அந்த குலதெய்வத்தை உண்டு பண்ணுவாங்க. மற்றவங்கெல்லாம் அகால மரணங்கள்லாம் விட்டுருங்க, அந்த ஒரு தன்னோட ஆசைப்படி ஒரு 14 வயசுக்கு கீழே ஒரு பிள்ளை வந்து காலமாயிடுச்சுன்னா அது வந்து நிறைவேறாத ஆசையில் நிற்கிதுல்ல, அதை கன்னி தேவதையாக வச்சுருப்பாங்க. அந்த கன்னி தேவதைக்கு தான் இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை போடுவாங்க. அது ஏன்னு கேட்டால் மூத்ததும் கிடையாது, இளையதும் கிடையாது. அதில் பொதுவாக குடும்பமே எல்லாம் சேர்ந்து குலதெய்வமாக வச்சுருப்போம். அதனால் சின்ன பிள்ளைப்பா கன்னி தேவதைப்பா அன்னுவாங்க. இது கிராமத்தில் 8 வகையான கன்னிகளாக வச்சு கன்னிமார்கள்னு வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சப்த கன்னிகள்னு வந்து எங்கே எல்லையில் வச்சுருப்பாங்க. அந்த கிராமத்தோட எல்லையில் சப்த கன்னிகளாக வச்சுருப்பாங்க. ஒரு தெய்வத்தை முன்னாடியே வச்சுருவாங்க. அந்த அந்த ஒரு அம்மன் பேரை சொல்லி சப்த கன்னிகளை அங்கே வச்சு விடுவாங்க. அது மாதிரி வீரங்கோயிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். இது எதுக்காகன்னு கேட்டால் ஒரு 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 எண்ணம் வேறொரு எண்ணமாக மாறும்போது அந்த எண்ணமே இவங்களை பயமுறுத்தக்கூடாது, இவங்களே பயந்துருவாங்க. அதுக்காக தான் இங்கே எல்லைக்குள்ளெல்லாம் உங்கள் துஷ்ட தேவதைகள்லாம் ஏன் வச்சேன்னா, அங்கே போகும்போது கையெடுத்து கும்பிட்டுட்டு தன்னறியாத தன்னுடைய மனதை, அது ஒரு மனிதன் நியூட்ரலாக இருந்தான்னா அவன் யாரையும் கும்பிட மாட்டான். நெகட்டிவாக போயிட்டான்னா அவன் எல்லாத்தையும் கும்பிடுவான். அப்போ நாங்கள் பார்ப்போம் இது எந்த மதத்தை சேர்ந்தவன்னு பார்க்கும்போது அங்கே ராகுகேதை வச்சு எந்த மதம்னு சொல்லிவிடுவோம். சாதாரண மீதி 7 கிரகங்களை வச்சு ஓ இந்த வம்சாவழியில் இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லுவோம்.
நிச்சயமா. இப்போ குலதெய்வத்துக்கு கண் திருஷ்டி வந்துச்சுன்னா அதை எப்படி வந்து சரி செய்ய முடியும்?
அதுக்குன்னு மூதாதையர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வழிபாட்டு முறையை வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு கண் திருஷ்டி இருக்குது, இப்போ என் மேலே கண் திருஷ்டி வரக்கூடாது, எங்கள் அப்பா எனக்கு ஒரு இது சொல்லி தந்தார், அதை நம்ம நேயர்களுக்காக சொன்னாங்க. ஓம் உடல் 9 காக்க, வீடு 25 காக்க, அரி அயன் ருத்ரன் மும்மூர்த்திகளுங்காக்க, சத்தமாதேவி பெண்மக்களுங்காக்க, கட்டினேன் கட்டு கணபதி உள்பாதம் என் சிரசு கொண்ட 4 திக்கிலும் என வீரபுத்திரன் காக்க, 8 திசையிலும் ஈஸ்வரன் காக்க, 16 கோலமும் பகவதியான் காக்க, 1008 அண்டமும் ஐயனார் காக்க, ஐயனார் காவலில் ஆகப்பட்ட முனீஸ்வரன் பேய் பிசாசு பில்லி சூரிய வாய்ப்பு முறப்பாடு திருஷ்டி ஓமல் வாய்ப்புனாத்தல் இவைகள்லாம் உன் கையில் ஆகப்பட்ட போல் இன்றி என் கையில் ஆகப்பட்டு நிற்க. அப்படியே 3 சுத்த சுற்றிட்டு சுவாஹா ஆன்னு சொல்லி ஆன்னு ஊதுவாங்க. அதை ஊதும் போது இந்த கட்டுக்குள்ளலாம் எவ்வளோ இது தேவதைகள் இருக்குது பாருங்க, இத்தனையும் பிடிச்சி கட்டி எடுத்து ஊதுனாங்கன்னா அப்போ தான் அந்த குழந்தை நிம்மதியாக படுத்து தூங்கும். நாங்கள்லாம் வர்றவங்களுக்கு கொஞ்சம் திருநூறு போட்டு விடுங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ அந்தாண்டாங்க யார் இதில் அப்பயே பார்க்கலாம், நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு கொட்டா வரும். நான் போயிட்டு வந்தேன் உடம்பெல்லாம் அசதியாக இருக்குன்னுவாங்க, இதில் இருக்கிறது அங்கே போயிடும். அதனால தான் ஒரு இடத்துல வந்து இதை ஒருத்தவங்களுக்கு சரி செய்யும்போது இன்னொருத்தவங்க கூட இருக்கக்கூடாதுன்னு. அது மாதிரிலாம் இதுக்குள்ளே நிறைய சப்ஜெக்ட். இதெல்லாம் சின்ன சாதாரண இல்லை, சாதாரண எளிமையானது. நீ அதாவது திருவள்ளுவரும் அற்புதமான விஷயங்கள்லாம் எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இருக்கு. எந்த ஒரு கர்ம காரியம் என்ன காரியம் செய்யும் காரியத்திற்கு பேர் கர்மம்.
அந்த தொழில். அதை எண்ணி துணிக. இது எந்த வகையை சேர்ந்தது, எந்த காலத்தை சேர்ந்தது, யாருக்காக உள்ளது, இதனால் உலகுக்கு என்ன நன்மை, நமக்கு என்ன நன்மைன்றது அந்த காலத்தை, நேரத்தை, அவர் நபரை, பொருளை எல்லாத்தையும் உணர்ந்து எண்ணி துணிக கருமம். அந்த கருமத்தை செய்வோம். துணிந்த பின் எண்ணுவம் என்பது இருக்குது. நான் இப்படிலாம் செஞ்சு இப்படி போயிடுச்சுன்னா நீ எண்ணும்போது தப்பாக எண்ணிட்ட. அதை எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க, ரெண்டே வரியில் முடிச்சிட்டார். அதனால தான் வாழ்க்கை என்பது அவரவர்கள் கைகளில் தான் இருக்குது. ஒரு வலது கையும் ஒரு இடது கையும் மாறி அதை ரெண்டையும் இணைச்சி எதிரே இருக்கவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் போனோம்னா இந்த பேய், பிசாசு, பில்லி, சூனியம், வாய்ப்பு இதெல்லாம் வராது, கண் திருஷ்டி வராது.
எதுவும் வராது.
இதற்கு பல பேர் பல சான்றுகள் வச்சுருக்காங்க. சூடத்தை கொளுத்து, அதை சொலுத்து, இதை சொத்து, மனசே கெட்டு போச்சு, அப்புறம் இங்கே சூடத்தை கொளுத்திட்டு நிற்கிறது.
என்னுடைய கேள்வி அடுத்தது அதான் இருந்தது. ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னா நான் எங்களுடைய நேயர்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
நான் இப்போ கொடுத்துருக்க மந்திரத்தை திருப்பி திருப்பி போட சொல்லுங்கள், எடுத்து எழுதிக்க சொல்லுங்கள், அதை எடுத்து படிக்க சொல்லுங்கள். அப்போ வந்து அந்த இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் இருக்குல்ல, அதில் இன்னும் அற்புதமாக இருக்குது. ரா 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 ரி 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 to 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 to, அதில் டகு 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 டிகு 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 டங்கு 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 இவங்களுக்கெல்லாம் பார்க்குறது இருக்கும். அந்த சுவாசத்தை கொடுக்கும்போது எத்தனையாவது வரியில் இந்த உடற்கட்டை போட்டிருக்காங்க. காற்று தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தா கந்தா குகனை கதிர்வேலவனே இடும்பா இடும்பனை அழித்த இனியவேல் முருகா சங்கரன் புதல்வா, அதெல்லாம் நீங்கள் சொல்ல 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 உங்ககிட்ட எந்த துஷ்ட தேவதைகளும் வராது. அது இரத்த ஓட்டத்தை கண்ட்ரோல் பண்ணும்போது அது முருகனுக்காக உள்ளது. இந்த இது விநாயகருக்காகவும் இல்லாதல்ல, இவருக்கு இவ்வளவு சொல்லணும். விநாயகருக்கு ஒன்றும் கிடையாது, சிம்பிளாக சொல்லலாம். காய நாண தருமுகா காம ரூபமில்லாதகா காதலா என காருகா காரு காரு விநாயகா. இவ்வளோதான். இது எங்கள் முன்னோர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. இப்போ நான் சொல்லியிருக்கேன், இது உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் போட்டு பார்த்து அதுலேருந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், அழகாக இருக்கும். நம்மளுடைய தொப்புள் கொடியிலேருந்து கால் பாகத்துலேருந்து இந்த கை பாகத்துக்கு வந்துடும். திருப்பி இங்கேருந்து உச்சந்தலையிலேருந்து கீழே வரும். திருப்பி இப்போ வயிற்றுலேருந்து இப்படி இந்த கை வழியாக இங்கே வந்துடும். திருப்பி இந்த கை வழியாக அங்கே போய் காய நாண தருமகா காம ரூபமில்லாதகா. இந்த காமத்தால் தானே இவ்வளோ பிரச்சனை. காம ரூபம் இல்லாதகா, அந்த உருவத்தால் தானே இந்த பிரச்சனை. காம ரூபம் இல்லாதகா காதலா என காருகா. அதை காதல் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அது கார்கால மேக எப்படி கார்கா காய்ச்சிருக்கு. நல்லது கேட்கறதுக்கும் கார்கா காய்க்கிறதுக்கும் அது பார்க்க ருசியாக தான் இருக்கும். காரு காரு விநாயகா.
அது தர்மத்தின்படி வாழு. காயனான தர்மகா, தர்மத்தில் முடிஞ்ச கார் காரு துன்னு துப்பிட்டு போ. சின்ன விஷயம், பரிகாரம் வேணும், அவ்வளோதானே. வெத்தலை இருக்குல்ல, வெத்தலையும் பாக்கியும் போடுங்க. வெத்தலை வந்து புதன், பாக்கி என்பது ராகு. அது ரெண்டையும் வாயில் போட்டு சுண்ணாம்பு கொஞ்சம் சேர்த்துங்க, நல்லா மெல்லுங்க. முதல் எச்சி இருக்குல்ல, அதை துப்புங்க, மீதி எச்சி முழுங்கிடுங்க. உங்களுக்கு இந்த திருஷ்டி, ஓமல், பில்லி, சூனியம், வைப்பு, முறைப்பாடு எதுவும் வராது. அதனால தான் நம்ம வெத்தலையை அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
பயன்படுத்தணும்.
நாக்கை வந்து வறட்சி தன்மை கொண்டு வந்து உமிழ்நீரை சுத்தப்படுத்தும், கிருமிகளை கொன்னுடும், கிருமி நாசினி. இந்த பாக்கிலோட துவர்ப்பு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் அதெல்லாம் பெருசு பெருசு. ஆனால் சிம்பிளாக வெத்தலை பாக்கு வச்சு பூஜை பண்ணேன்னு சொல்லிடுவாங்க. அது உள்ளே ஒன்று ஒன்று எவ்வளோ வச்சுருக்காங்க, சாதாரண விஷயந்தான். இப்போ என்ன பண்ண, சீவல் வச்சுட்டாங்க. அதுக்கும் அடுத்ததுனாக்கா பொட்டம் பாக்குன்னு வச்சாங்க. அப்புறம் வாசனை இதெல்லாம் போட்டு ஒரு இதெல்லாம், அதெல்லாம் குலதெய்வத்தை கட்டி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். களிப்பாக்கு தான் பயன்படுத்தணும். அதில் தான் உன் உடல் கூறுகள்லாம் அதில் அமைஞ்சிருக்கு. அடுத்த முறை ஒன்று ஒன்றுக்கு உன் சரியான விளக்கங்களை எடுத்து சொல்லி நம்ம நேயர்களை திருப்திப்படுத்தலாம்.
நிச்சயமா. அதாவது இன்னைக்கு வந்துட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதுக்குள்ள இருக்கிற உள்ளர்த்தங்கள், அந்த அதுக்கான தத்துவங்கள் அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். கண் திருஷ்டி அப்படின்றது எப்படி வருது, அந்த கண் திருஷ்டி செய்யறவருக்கே அது எவ்வளவு தாக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்திருக்கோம். எளிய பரிகாரம்னு சொன்னீங்க. அதே போல ஒரு அழகான ஒரு பயன்படுத்தி நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ எங்க வீட்டுல இருக்கிறவர்களுக்கோ பயன்படுத்துற மாதிரியான ஒரு மந்திரமும் நீங்க வந்துட்டு சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துக்கு நேர்காணலுக்கு நன்றிங்க.
ரொம்ப நன்றி. வாழ்க வையகம்.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.